உலகம் முழுவதும் பல கடல்களின் அடியில் மறைந்த நகரங்கள் மற்றும் இதுவரை கண்டுபிடிக்காத மர்மங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆர்க்டிக் கடலில் கூட சில விஞ்ஞானிகள் மற்றும் ஆய்வாளர்கள் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் மூழ்கிய ஒரு நாகரிகம் இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். அண்மையில் ஆர்க்டிக் பகுதியில் உருவாக்கிய மர்மமான அதிர்வு ஒலிகளும் அதோடு வெளிவந்த நீல நிற ஒளிக்கதிர்களும் ஆர்க்டிக் கடலின் மர்மத்தை அதிகரித்தன. உண்மையில் ஆர்க்டிக் கடலின் அடியில் ஒரு பழங்கால நகரம் இருக்கிறதா? இருந்தால் ஏன் அந்த நகரம் உலகத்தின் கண்ணில் இருந்து முழுவதுமாக காணாமல் போனது? ஒருவேளை அதுதான் தொலைந்த Atlantis நாகரிகமா? தற்போது அந்த இடத்தில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த புதையல் சுவடுகள் என்ன? அங்கு உருவான அதிர்வு ஒலிகளுக்கு காரணம் என்ன? வாங்க இந்த வீடியோவில் ஆர்க்டிக் கடலில் மறைந்த மர்மங்களுக்கு மீள உயிர் கொடுக்கப்படும் ஆர்க்டிக் பகுதியின் மர்மங்களை பார்ப்போம். புது வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆர்க்டிக் கடல் பனிக்கட்டிகள் கொண்ட நீண்ட கால மனித வரலாற்றின் ஒரு மர்மமான பகுதி. அதனை சுற்றியுள்ள பகுதிகள் பனிக்கட்டி படலத்தால் மூடப்பட்டு மிகவும் மோசமான வானிலை கொண்ட இடங்களாக இருப்பதால் இந்த பகுதி ஆராய்ச்சியாளர்களால் இன்றளவும் முழுவதுமாக ஆராயப்படாமலே இருக்கிறது. அமேசான் காட்டின் மர்மங்கள் எப்படி நம்மை ஆராய விடாமல் வைத்திருக்கிறதோ அதே போலவே ஆர்க்டிக் பகுதியும் பல மர்மங்களை தனக்குள் புதைத்து வைத்திருக்கிறது. ஆர்க்டிக் பகுதியை பல நாடுகள் நீண்ட காலமாக ஆராய்ந்து கொண்டிருந்தாலும் அண்மையில் ஆர்க்டிக் கடலில் இருந்து வந்த மர்மமான ஒலி அதிர்வுகளாலும் நீல நிற ஒளி பற்றிய செய்திகளாலும் அறிவியல் சமூகத்திலும் பாதுகாப்பு ஆய்வாளர்களிடமும் மீனவர்களிடமும் ஆர்க்டிக் கடல் பரபரப்பை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கனடாவின் நுனாவுட் பகுதிக்கு அருகிலுள்ள ஆர்க்டிக் கடலில் சில மர்மமான துடிப்புள்ள ஒலி அதிர்வுகள் மற்றும் மர்ம ஒலிகள் கேட்பதாக அப்பகுதி மீனவர்களும் வானியல் ஆய்வக கட்டுப்பாட்டு அதிகாரிகளும் தெரிவித்தனர். இந்த ஒலிகள் பிங் அல்லது ஹம் என்ற வகையில் அடிக்கடி சுட்டு விசிறும் செய்தி பரிமாறும் அதிர்வு போன்ற ஒலிகளாக இருந்தன. இந்த அதிர்வுகள் கவனிக்கப்பட்ட சில நாட்களிலேயே ஆர்க்டிக் கடலில் மர்மமான நீல ஒளி தொடர்பாக பல்வேறு அறிக்கைகள் மற்றும் செய்திகள் பரவியது. சில ஆய்வாளர்கள், மீனவர்கள் மற்றும் விமான பயணிகள் ஆர்க்டிக் கடலில் இருந்து அதிர்ச்சியூட்டும் நீல நிற ஒளிகள் வெளியேறுவதை கவனித்தனர். இந்த ஒளி கடல் நீரில் இருந்தும், சில சமயங்களில் மேகங்களுக்கு அருகிலும், சில நேரங்களில் பனிப்பரப்புகளுக்கு அடியில் இருந்தும் தோன்றியதை பல விமானோட்டிகளால் அவதானிக்கப்பட்டு கட்டுப்பாட்டு மையத்திற்கு பல முறை அறிவிக்கப்பட்டது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் அனைவர் மத்தியிலும் இது இயற்கை நிகழ்வா அல்லது வேற்று கிரகவாசிகளின் ரகசிய இராணுவ சோதனைகளா என்ற கேள்விகளையும் ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் பயத்தையும் பரபரப்பையும் உண்டாக்கியது. இதற்கு பிறகுதான் இந்த விடயத்தை உலக அரசாங்கங்கள் கவனத்தில் எடுத்து தீவிரமாக இந்த நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து ஆர்க்டிக் கடலில் பல ஆய்வுகள் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கனடா தனது இராணுவத்தினரை ஆர்க்டிக் கடற்பகுதிக்கு அனுப்பி இந்த மர்ம ஒலிகள் எங்கிருந்து வருகின்றது என்று ஆராய முயற்சி செய்தது. ஆனால் அவர்களுக்கு எந்த உறுதியான விளக்கமும் கிடைக்கவில்லை. அவர்கள் அறிவித்த அறிக்கையின்படி ஆர்க்டிக் கடல் பல முக்கிய இராணுவ சோதனை நடவடிக்கைகள் நடைபெறும் இடமாக இருப்பதால் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் அங்கு மறைமுகமான இராணுவ ரகசிய உளவு நடவடிக்கைகள், ஆயுத சோதனைகளை நடத்துகின்றன. இதன் காரணமாக அந்த இடத்திலே சோனார் சோதனைகள் அல்லது ரகசிய சுரங்க நடவடிக்கைகள் நடந்து இதனால் அந்த அதிர்வு ஒலியும் நீல நிற ஒளியும் ஏற்பட்டு இருக்கலாம் என்று அறிவித்தார்கள். அவர்களின் கூற்றை ஆமோதித்து சில விஞ்ஞானிகளும் இந்த ஒலிகள் ஆர்க்டிக் பகுதியின் பனிக்கட்டி உருகியிருக்கும் இடங்களில் இருக்கும் உயிரினங்களின் ஒலியாகவும் இருக்கலாம் என்றார்கள். ஏன் எனின் வெள்ளை திமிங்கிலங்கள் மற்றும் நார்வால்கள் ஆகியவை உயர் அதிர்வெண் கொண்ட ஒலிகளை எழுப்புகின்றன. இந்த உயிரினங்களின் சத்தங்கள் சமீபத்திலே ரேடியோ சிக்னல் தகவல்கள் பரிமாறும் ஒலி அதிர்வுகளாக மாற்றமடைந்து இருக்கலாம். இதனால் அந்த அதிர்வு ஒலிகள் கேட்டு இருக்கலாம். இல்லாவிடின் ஆர்க்டிக் கடல் மிக குறைவாக ஆராயப்பட்ட முழுமையாக உறைந்த கடல் பகுதி என்பதால் இயற்கை காரணங்களாலும் இந்த ஒலிகளை உருவாக்கியிருக்கலாம். பனிக்கட்டிகள் உடைதல், கடல் அடித்தளத்தில் ஏற்படும் திரிபுகள் மற்றும் கடல் அடியில் ஏற்படும் நீரழுத்தம் மாறும்போது ஏற்படும் ஒலிகள் இதே அதிர்வுள்ள ஒலிகளையும் உருவாக்கி இருக்கலாம் எனவும் குறிப்பிட்டார்கள். ஆனால் சில அமைப்புகள் இதை நம்பாமல் தொடர்ந்தும் ஆராய்ந்த வண்ணம் இருந்தன. அந்த அமைப்புகளில் சிலதான பார்க்ஸ் கனடா மற்றும் ராயல் கனேடியன் ஜியோகிராபிக்கல் சொசைட்டி ஆகிய அமைப்புகள் நடத்திய ஆய்வின் போது இருநூறு வருடங்களாக வரலாற்றில் தீர்க்கப்படாமல் இருந்த மர்மமான H M S Erebus and H M S Terror ஆகிய ஆர்க்டிக் கடலில் காணாமல் போன பிரபலமான மற்றும் மர்மமான இரண்டு கப்பல்களை கண்டுபிடித்தார்கள். H M S Erebus மற்றும் H M S Terror என்பவை பிரிட்டிஷ் அரசு கப்பல்களாகும். அவை ஆர்க்டிக் மற்றும் அண்டார்டிகா பகுதி ஆய்வுகளுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தைந்தில் சர் ஜான் பிராங்க்லினின் தலைமையில் இந்த இரண்டு கப்பல்களும் கனடாவின் ஆர்க்டிக் பகுதியில் பயணித்தன. அவர்களின் முக்கிய நோக்கம் வடமேற்கு கடற்பாதையை கண்டறிவதே ஆகும். ஆனால் கடுமையான பனிப்பொழிவாலும் குளிர்ச்சியான காலநிலை மற்றும் உணவு தட்டுப்பாடு காரணமாக இந்த இரண்டு கப்பல்களும் நூற்றி இருபத்தொன்பது வீரர்களுடன் காணாமல் போனது. இந்த கப்பல்களே இந்த நூற்றாண்டு வரை அதிகம் தேடப்பட்ட மர்மம் சூழ்ந்த கப்பல்களாகவும் ஆர்க்டிக் ஆராய்ச்சியின் முக்கியமான பகுதியாகவும் இருந்தன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு H M S Erebus கப்பல் குயின்னேல் வளைகுடா அருகே பதினோரு மீட்டர் ஆழத்தில் பனிச்சரிவுக்குள் கண்டுபிடிக்கப்பட்டு இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒலி அதிர்வுகளை ஆராய சென்ற குழு டெரர் பே என்ற வளைகுடாவில் எழுபத்தி இரண்டு அடி ஆழத்தில் கடலுக்குள் பலத்த பனியில் சிக்கி உறைந்திருந்த போது H M S Terror கப்பலும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கப்பல்கள் எதனால் வெவ்வேறு இடங்களில் புதையுண்டது, இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது மர்மமாக இருந்தாலும் இந்த இரண்டு கப்பல்களின் கண்டுபிடிப்பு கடல் வரலாற்றின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றை தீர்க்க உதவியது. மேலும் நடத்திய ஆர்க்டிக் ஆராய்ச்சியில்தான் ஆர்க்டிக் கடலின் அடியில் பைலியோலித்திக் கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சுவடுகள் பற்றிய வரலாற்று மர்மங்கள் மற்றும் மிகப்பெரிய மறைந்த நிலங்கள், புவிச்சரிவுகள், சில பழமையான மனித தொழில்நுட்ப சுவடுகள் கூட சில இடங்களில் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். பைலியோலித்திக் காலம் என்பது மனித வரலாற்றின் மிக பழமையான காலமாகும். இது சுமார் இரண்டரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முடிவடைந்திருந்தது. இங்கு மீட்கப்பட்ட சைபீரியாவின் யானை வேட்டையாடும் கருவிகள், அலாஸ்கா மற்றும் கனடாவின் ஆர்க்டிக் பகுதிகளில் காணப்பட்ட பழங்கால கல்லறைகள் மற்றும் மனித எச்சங்கள் மனிதர்கள் ஆர்க்டிக் பகுதியில் வாழ்ந்ததற்கான சான்றுகளை உறுதிப்படுத்தியது. ஐஸ் ஏஜ் காலத்தில் வாழ்ந்த பல பழங்கால விலங்குகளும் பனிக்கட்டிக்குள் பாதுகாக்கப்பட்டபடி கண்டுபிடிக்கப்பட்டன. பனிப்பாறை மற்றும் நிரந்தர உறைபனியில் பல நூற்றாண்டுகளாக அவைகள் உறைந்ததால் அவற்றின் தசைகள், உடல்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட்டு தோல் மற்றும் முடி, இரத்தம் ஆகியவற்றுடன் சில டிஎன்ஏக்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த விலங்குகளின் டிஎன்ஏ பாதுகாக்கப்பட்டுள்ளதால் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிக்க தற்போது விஞ்ஞானிகள் கிரிஸ்பர் ஜீன் எடிட்டிங் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மீண்டும் உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். இதற்கு உதாரணமாக எலஃபண்ட் பிளஸ் மேமத் டிஎன்ஏ இணைத்து நியோ மேமத் என்ற புதிய வகை மெம்மத் உருவாக்கும் திட்டங்கள் தற்போது நடக்கின்றன. இது வெற்றி பெற்றால் பனிக்கால ஐஸ் ஏஜ் கால உயிரினங்களை மீண்டும் நம் காலத்திலேயே காணலாம். இன்று நடைபெறும் புவியியல் ஆராய்ச்சிகள் மூலம் ஆர்க்டிக் கடலின் அடியில் மூழ்கிய நிலப்பரப்புகள், மணல் மற்றும் பனிக்கட்டிகளுக்குள் புதைந்து கிடந்த பழங்கால மக்கள் குடியேற்றங்கள் பல வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக வைகிங்கள் வாழ்ந்த குடியேற்றங்கள் மற்றும் கனடாவின் நியூனாவுட் பகுதியில் பழைய தோட்டங்கள் என்று பல மறைந்த மர்ம எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குளிர்பதிப்பு காரணமாக அங்கு வீடுகள், கருவிகள் மற்றும் மனித எச்சங்கள் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டுள்ளன. இவை ஆர்க்டிக் பகுதியில் மக்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்தனர் என்பதை நிரூபிக்கின்றன. இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் பழங்காலத்தில் நிலநடுக்கங்கள் அல்லது புவிச்சரிவுகள் காரணமாக பனிக்குள் புதைக்கப்பட்டிருக்கலாம். சில புராணக் கதைகள் ஹைப்பர்போரியா என்ற ஒரு அழிந்த நகரம் ஆர்க்டிக்கில் புதையுண்டு இருப்பதாகவும், இது ஒரு பழமையான மேம்பட்ட நாகரிகம் என்றும், அது காலநிலையின் மாற்றத்தால் அழிந்துவிட்டதாகவும் கூறுகின்றன. கடந்த நூற்றாண்டுகளில் பனிக்கட்டிகள் மெல்ல மெல்ல உருகி வருகின்றன. இதனால் சில புதையுண்டு இருக்கும் எச்சங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. ஆய்வாளர்கள் சிலர் பழமையான மனித குடியிருப்புகளுக்கான சுவடுகளை ஆர்க்டிக்கில் தேடுகிறார்கள். சிலர் சொல்வது உலகின் மேம்பட்ட நாகரிகமாக இருந்து, ஆனால் ஒரு பெரும் பேரழிவால் கடலில் மூழ்கியது என கருதப்படும் Atlantis என்ற மறைந்த மர்ம நகரம் ஆர்க்டிக் பகுதியில்தான் இருக்கிறது என்று. ஆனால் Atlantis என்ற நகரம் இருந்தது என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆர்க்டிக் கடலில் கண்டுபிடிக்கப்பட்ட சில பொருட்கள் மண்ணிலோ விண்வெளியிலோ உருவாக முடியாதவை. இரண்டாயிரத்து இருபதில் ஆர்க்டிக் பகுதியில் ஒரு மர்மமான உருண்டையான பொருள் ஒன்று கடலுக்கடியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஆர்க்டிக் அடியில் புதைந்து இருக்கும் பழைய நாகரீகத்தில் இருந்து வந்ததா, அல்லது வெளியில் பிற கோள்களில் இருந்து வந்ததா, அல்லது இயற்கையாக ஆர்க்டிக் பகுதியில் உருவானதா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. இது இன்னும் விஞ்ஞானிகள் ஆராய்ந்து வரும் ஒரு மிகப்பெரிய புதிராக இருக்கிறது. சிலர் ஆர்க்டிக் மற்றும் அண்டார்டிகாவில் மர்மமானவான பொருள்கள் தோன்றியதாக கூறுகிறார்கள். இது ஏலியன்கள் ஆர்க்டிக் பகுதியில் இன்னும் இருக்கிறார்கள் என்ற வதந்தியை உலக மக்களிடையே பரப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரகசியமாக ஆர்க்டிக் பகுதியில் ஏதோ கண்டுபிடித்ததாக செய்திகள் வந்தன. ஆனால் ஆர்க்டிக் பகுதி மிக குறைவாக மனிதர்கள் வசிக்கும் பகுதியாகவும், குளிர்ச்சியான சூழல், காற்றின் அதீத வேகம், பனிப்புயல்கள் போன்றவை காரணமாக அங்கு என்ன நடைபெறுகிறது என்பதை கண்காணிக்க சாட்டலைட்டுகளுக்கு பெரும் தடையாக இருந்தது.
சாட்டலைட்டுகளாலும் கண்காணிக்க முடியாமல் இருப்பதால் தான் ஆர்க்டிக் பகுதியில் அதிக அளவில் இருக்கும் வைரங்கள், தங்கம் மற்றும் யுரேனியம் போன்ற கனிம வளங்களை ரஷ்யா, கனடா மற்றும் நோர்வே போன்ற நாடுகள் வெட்டியெடுக்கின்றன. இப்படி கனிம வளங்கள் அகழ்வதால் கூட ஆர்க்டிக் கடலில் இருந்து வந்த மர்ம அதிர்வு கொண்ட ஒளியும் நீல நிற ஒளியும் தோன்றியிருக்கலாம். ஆர்க்டிக் பகுதி துருவ ஒளிக்கதிர்களின் மிகுந்த தாக்கம் உள்ள இடமாகும். இந்த ஒளிகள் பொதுவாக விண்ணில் தோன்றும் என்றாலும் சில சமயங்களில் மாறுபட்ட சுற்றுப்புற சூழலால் அது கடலில் நிலவு ஒளியை போன்ற ஒளி பிறழ்வுகளை உருவாக்கி விமான ஓட்டிகளுக்கு பயணிகளுக்கும் நீல நிற ஒளியையும் தோன்ற செய்திருக்கலாம். ஆர்க்டிக் கடலில் பனிக்கட்டிகள் உடையும் போது புவியில் சிக்கிய பிரஷர் மற்றும் வாயுக்கள் வெளிவந்தும் இந்த ஒளியை உருவாக்கியிருக்கலாம். குறிப்பாக மெத்தேன் வாயு வெளியேறும் போது அது நீல ஒளியை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. கடல் உயிரிகள் கூட சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் தன்னிச்சையாக ஒளிரும் திறன் கொண்டவை. நீல ஒளி வெளிப்படுத்தும் பிளாங்டன் மற்றும் சில கடல் உயிரிகள் இயற்கையாகவே நீருக்கடியில் மர்மமான ஒளிக்கதிர்களை உருவாக்க முடியும். அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஆர்க்டிக் கடலில் நவீன ஆயுதங்களை அல்லது உளவு சாதனங்களை, கண்காணிப்பு ட்ரோன்களை நீருக்கடியில் சோதிக்கும் போது இது மின்னணு ஒளிவீச்சுகளை உருவாக்கி அதன் மூலம் இந்த ஒளியை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் இது இராணுவ ரகசியமா அல்லது வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்புடையதா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. மேலும் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன மற்றும் எதிர்காலத்தில் இதற்கு நிறைவு விளக்கம் கிடைக்கும் என்று நம்பலாம். மேலும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க.